ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருக்குமான வேலைவாய்ப்பும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். நல்ல சம்பளம், நல்ல பெனிஃபிட்டோட வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. வீடியோவை தவறாமல் பாருங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். தயாங் மெட்டல் இந்தியா பிரைவேட் லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் தேவைப்படுது. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோவில் மெக்கானிக்கல், பிடெக்கில் மெக்கானிக்கல் மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தேழு வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். உங்களுக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து அதிகபட்சமாக இருபதாயிரம் வரைக்கும் நமக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. காஞ்சிபுரம், தாம்பரம், ஆவடி போன்ற இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம், இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது வேலை வாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் கேண்டிடேட்டுக்கான ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். கார்மெண்ட்ஸில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கக்கூடிய பெண்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக முப்பத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷர் கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து பன்னிரெண்டாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால், அதாவது டைலரிங் அண்ட் பேக்கிங்கில் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து பதினைந்தாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு, தங்குமிடமும் இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.